cancer டாக்டர் பேரை சொல்லும் போதே பயமும் பதட்டமும் ஏற்படுத்தக்கூடிய நோய் தான் cancer. இதை வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன? ஏன்னா வந்தப்புறம் சரி பண்றது எவ்வளவு கஷ்டம்னு நம்மளே பார்க்குறோம். ஸோ வர்றதுக்கு முன்னாடியே தடுக்க என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்கு, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வணக்கம். cancer, புற்றுநோய். புற்றுநோய் அப்படின்னாலே ஒரு மனதுக்குள்ள ஒரு பெரிய அலறல் சத்தம் நிறைய பேருக்கு கேட்கும். ஒரு பயம், ஒரு பதட்டம், புற்றுநோய் சார்ந்த ஒரு பயம். இன்னைக்கு புற்றுநோயினுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு கொண்டே போகுது. சமீபத்திய புள்ளி விவரங்கள் கூட இந்தியாவில் புற்றுநோய் நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன். நான் சிறு வயதா இருக்கும்போது புற்றுநோயாளர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவா இருந்தது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்க தெருக்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப விசாரிச்சு பாத்தீங்கன்னா கூட தெரியும், புற்றுநோயாளிகள் யாரோ ஒரு சிலர் இருப்பாங்க. நாளுக்கு நாள் இந்த புற்றுநோயாளருடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு கொண்டே தான் போகுது. ஏன் இவ்வளவு ஒரு கடினமான சூழல்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த புற்றுநோய் இன்னைக்கு வந்து ஒரு சவாலான நோய், நமக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பலருக்கும் ஒரு சவாலான நோய். மருத்துவலாளருக்கும் சரி, அறிவியலாளர்களுக்கு, ஆராய்ச்சியாளர்களுக்கு, ஏன் ஒட்டுமொத்த நாட்டினுடைய வளர்ச்சியே வந்து தடுக்கக்கூடிய நோய் நிலைன்னா அது புற்றுநோய் தான். இந்த மாதிரி ஒரு பெரிய சவால். ஏன் இந்த புற்றுநோய் வந்து இன்னைக்கு அதிகமா ஆயிடுச்சு அப்படின்னு நிச்சயமா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸ்பெயின், இத்தாலி போன்ற நாடுகள்ல நடைபெற்ற ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 5% புற்றுநோய் மட்டும்தான் வந்து நம்ம மரபணு ரீதியா, நம்ம ஹெரிடிட்ரியா வரக்கூடியதா குறிப்பிடுறாங்க. மீதி 95% நோய் நிலையானது, இந்த புற்றுநோயானது உண்ணும் உணவாலையும் environment factors, food and environmental factors தான் ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் தகவலை கொடுக்குறாங்க. அப்ப நம்ம உணவை சரி செய்யறது மூலமாவே இந்த புற்றுநோயை வராம தடுக்க முடியும். இது வந்து எல்லாருமே அவசியம் தெரிஞ்சுக்கணும். என்ன மாதிரியான உணவை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, இந்த உணவு அப்படிங்கிறது இப்ப சமீபத்துல நான் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, TNAUன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி. அவங்க வந்து ஒரு பதிவை வந்து போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள்ல எந்தெந்த நாடுல பூச்சிக்கொல்லி மருந்துகள் எந்தெந்த உணவுகள்ல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி, அதுல அதிகப்படியான உணவுல பூச்சிக்கொல்லி மருந்துகள் அதிகப்படியா இருக்கக்கூடிய நாடுகளுடைய வரிசையில இந்தியா வந்து ஒரு முதல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இந்தியாவில வந்து அந்த நம்ம உண்ணக்கூடிய உணவுல கிட்டத்தட்ட 362 புள்ளிகள் சைவ உணவுல 362 புள்ளிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூச்சிக்கொல்லி மருந்துகளுடைய அளவு இருக்கிறதாவும், அசைவ உணவுல 356 புள்ளிகள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளுடைய அளவு இருக்கிறதாவும் குறிப்பிடுறாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் பெஸ்டிசைட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆர்கன் டேமேஜ். இது வந்து மரபணுவை சிதைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பெஸ்டிசைட்ஸ்க்கு இருக்கு. ஸோ இந்த பெஸ்டிசைட்ஸ் இருக்கக்கூடிய உணவை நம்ம எடுக்கிறது மூலமா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இது நம்ம வந்து உடலுக்கு மட்டும் இல்லை, இது சுற்றுச்சூழலுக்கும் ஒரு மாபெரும் கேடு. இதனால நம்ம மண்ணுக்கும் பிரச்சனை, உடலுக்கும் பிரச்சனை. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா மண் எப்படி கெட்டு போகுது, அதே மாதிரி நம்மளுடைய உடலும் கெட்டு போகுது. ஸோ இந்த பெஸ்டிசைடு வந்து இல்லாத உணவை தேட வேண்டியது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்கு. பெஸ்டிசைட்ஸ்னால நிறைய தொந்தரவுகள் வரும், உடல் உபாதைகள் வரக்கூடியது. அதுக்கு மாற்ற நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இயற்கை வேளாண், நஞ்சில்லாத இயற்கை வேளாண் பொருட்களை நம்ம பயன்படுத்தலாம். இன்னைக்கு அதை சார்ந்த விழிப்புணர்வு கொஞ்சம் அதிகமா இருக்கு. பட் இருந்தாலும் அதை பத்தின ஒரு முழுமையான விழிப்புணர்வு இல்லை. அதற்கான பதிவும் கூட இதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம நஞ்சில்லா இயற்கை வேளாண் பொருட்களை நம்ம இயற்கை வேளாண் அங்காடிகள்ல வாங்கி நாம பயன்படுத்தலாம். அவர்கள வந்து பாத்தீங்க அப்படின்னா இதன் மூலமா நம்ம கணிசமான அளவுக்கு நம் உடலில் சேரக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகளுடைய அளவை வந்து நம்ம குறைக்க முடியும். இது எல்லாமே வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள்ல ஒரு சில பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து கார்சினோஜெனிக் ஃபேக்டரா, அதாவது வந்து புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காரணியா செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த புற்றுநோய் காரணிகளை எவ்வளவு உணவுல குறைக்க முடியுமோ குறைக்கணும். இதன் மூலமா நம்ம மரபணு சிதைவு, DNA damage வராம நம்ம தடுத்துக்கலாம். ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புற்றுநோயை தடுக்கிறதுக்கு எளிமையான வழி சர்க்கரையுடைய அளவை கட்டுக்குள்ள கொண்டு வரணும். சர்க்கரை சார்ந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம குறைக்கணும். பொதுவா இந்த sugary items, carbonated beverages, sugary beverages இது மாதிரி எல்லாமே குளிரூட்டப்பட்ட, காற்றேற்றப்பட்ட, இனிப்பு சத்து ஊட்டப்பட்ட பானங்கள் அதை வந்து நம்ம தடுக்கிறது, எடுத்துக்கொள்ளாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 8ல இருந்து 18% புற்றுநோயாளர்கள், cancer பேஷண்ட்ஸ் வந்து சர்க்கரை நோயாளர்களா இருக்கிறாங்கிறது இன்னொரு அதிர்ச்சி ஊட்டும் தகவலா இருக்கு. ஸோ அப்ப அப்படின்னா சர்க்கரை நோய்க்கும் புற்றுநோய்க்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனால சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த சர்க்கரை நோய்க்கான காரணம் நம்ம சொல்லக்கூடியது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுதான் சர்க்கரை நோய்க்கான அதி முக்கிய காரணம்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல டைப் 2 டயபிட்டிஸ்க்கு இன்சுலின், இதே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் புற்றுநோய்க்கும் ஆதாரமா இருக்குது அப்படின்னு சொல்லி சில அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி மூலமா நிரூபணம் பண்றாங்க. ஸோ சர்க்கரை நோய், புற்றுநோய் இரண்டும் வராம தடுக்கணும் அப்படின்னா அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் நம்ம சித்த மருத்துவத்துல இதை கபவாதம்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஸோ நம்ம உடல்ல கபம் வாதம் சார்ந்த உணவுகளை தவிர்த்துட்டு கபம் வாதத்தை போக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைச்சு சர்க்கரை நோய், புற்றுநோய் இரண்டையும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ பொதுவாகவே சர்க்கரை சார்ந்த இனிப்பு சார்ந்த உணவுப் பொருட்களை குறைக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த சர்க்கரை உணவை எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து உடல் பயிற்சி மூலமா, உடல் வந்து நம்ம வாழ்வியல் நெறிமுறைகள் மூலமா, இல்லை யோகாசன பயிற்சி மூலமா, நம்ம வந்து உடற்பயிற்சி மூலமா, இல்லை வாக்கிங் நடைப்பயிற்சி செய்யறது மூலம், நீச்சல் பயிற்சி செய்யறது மூலமா அந்த சர்க்கரையை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அதை வந்து நம்ம உடம்புல வந்து ஸ்டோர் பண்ணாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஒண்ணு. ஸோ அந்த சர்க்கரை வியாதியை தடுத்து கொள்றதும் சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறதும் புற்றுநோயை தடுக்கிறதுக்கான எளிமையான வழிமுறையும் கூட. அடுத்து இன்னொரு விஷயம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, உடல்ல வந்து லிப்பிட் ப்ரொஃபைலினுடைய அளவை சரியா வந்து மெயின்டைன் பண்ணணும். உடல்ல ரத்தத்துல கொழுப்பினுடைய அளவை கூட்டாம குறையாம பார்த்துக்கணும். ஸோ கூடாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறது ஏன் அப்படின்னா, இந்த கார்சினோஜெனிக் ஃபேக்டர்ஸ் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நம்ம உடல்ல சேரக்கூடிய அந்த புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காரணிகள் நம்ம ரத்தத்துக்குள்ள போன உடனே நம்ம கொழுப்பு சத்தோட ஒண்ணு சேர்ந்துட்டு நம்ம உடல்ல இருந்து வெளியேறாம உடல்லே தங்கிவிடும். உடல்லே தங்குறதுனால அந்த உடல்லே தங்கி அந்த மரபணுவில சிதைவை உண்டாக்கி நாளடைவில புற்றுநோயை உண்டாக்குவதற்கான வழியை அது உண்டாக்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஆய்வுபூர்வமான தகவல்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அதனால கொழுப்பு சத்தினுடைய அளவையும் கட்டுக்குள்ள வச்சிருக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு அவசியமான உண்மை. இன்னொரு ஒரு அதிர்ச்சியான தகவல் நான் எல்லாருக்குமே இந்த இடத்துல தெரிவிச்சுக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, ஒரு சமீபத்தில ஒரு ஆய்வாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர், புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்கள் வந்து எல்லார் உடம்புலயும் இருக்குதான். அது என்ன அப்படின்னா ஆஃப் பண்ண மோட்ல இருக்கு. அதை யார் யாரெல்லாம் ஆன் பண்றதுக்கு தேவையான சூழலை உண்டாக்கி கொடுக்குறீங்களோ அவர்களுக்கு இந்த புற்றுநோய் வருதுன்னு ஒரு ஆராய்ச்சியாளர் குறிப்பிடுறாரு. அது ஆஃப் மோட்ல இருக்கிறத ஆன் மோடுக்கு யார் யார் மாத்துறா, எப்படி ஆன் மோடுக்கு மாறுதுன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் நெறிமுறைகள், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த நஞ்சு இருக்கக்கூடிய உணவுகள், பிளஸ் வந்து செயற்கை நிறமிகள், வேதிப்பொருட்கள் கலந்த செயற்கை வேதிப்பொருட்கள் கலந்த உணவுப் பொருட்கள், இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிறது மூலமா நம்ம உடம்புல தூங்கிட்டு இருக்கக்கூடிய cancer செல்ஸை நம்ம உடம்புல ஆஃப் மோட்ல இருந்து ஆன் மோடுக்கு மாத்தி விட்டுருது அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியில குறிப்பிடுறாங்க. ஸோ புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கக்கூடியது ஒவ்வொருத்தர் கையில், உங்க கையில தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான உணவு முறையை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒண்ணு, பாரம்பரியமா சித்த மருத்துவத்துல சொல்லக்கூடிய காயக்கல்ப மருந்துகளை பத்தி நம்ம அவசியம் பேசியாகணும். ஏன் அப்படின்னா இந்த காயம் கல்பம் அப்படின்னா உடம்பை அழியாமல் காக்கக்கூடிய மூலிகைகள், மருந்துகள். ஸோ உடம்பை எப்படி அழியாம காத்துக்கிறது அப்படின்னா எளிமையா நெல்லிக்காய் தேனூரல், இஞ்சி தேனூரல், திரிபலா கற்பம், கரிசாலை கற்பம், இது மாதிரியான சித்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். கற்பம்னா என்னன்னா அழியாமல் காக்கக்கூடியது, காயம்னா உடம்பு, உடம்பை அழியாமல் காக்கக்கூடிய மருந்துகள் தான் இவை. இப்ப இது என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மரபணு சிதைவை தடுத்து நம் உடம்பில் வந்து இந்த புற்றுநோய்க்கான காரணிகளையும் வளர விடாமல் தடுத்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகைகளுக்கு இருக்கு. ஸோ மரபணு சிதைவு இப்ப தெரியும், நெல்லிக்கானாலே விட்டமின் சி அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்போ நவீன ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா இந்த விட்டமின் சிக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கு, விட்டமின் இக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு டிஎன்ஏவோ ஒரு செல்லோ சிதைவடைஞ்சிருந்தா, டேமேஜ் ஆயிருந்தா அது என்ன பண்ணுதுன்னா ஃபர்தர் டேமேஜ் ஆகாம தடுத்து அதனுடைய சிதைவை சரி செய்து திரும்ப இயல்பு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து இந்த விட்டமின் சிக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்திலேயே நம்ம வந்து காயக்கல்பமா நெல்லிக்காயை வந்து பயன்படுத்தணும். ஸோ நம்ம நெல்லிக்காயை உணவுல சேர்த்துக்கிறதோ இல்லை மருந்தா எடுத்துக்கிறதோ, நெல்லிக்காய் தேனூரல் பண்ணி அடிக்கடி எடுத்துக்கிறது புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒரு எளிய வழிமுறைங்கிறது இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். அதே மாதிரி திரிபலையும் எடுத்துக்கலாம். அதுல நெல்லிக்காய், கடுக்காய், தாஞ்சிக்காய் இந்த மூணு சேர்ந்துருக்கு. இதை எடுத்துக்கிறது வந்து புற்றுநோய் மட்டுமல்ல, பெரும்பாலான வியாதிகளை இதை எடுக்கிறது மூலமா தடுத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு ஆணித்தரமான உண்மை இருக்கு. இவ்வளவு அதே மாதிரி பாரம்பரிய அரிசிகளை பத்தி பேசாம நம்ம இந்த இடத்துல கடந்து போயிட முடியாது. இந்த அரிசிகள் எல்லாத்துலயுமே இயற்கையா ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய இயற்கை நிறமி சத்துக்கள் இருக்கின்றன. ஸோ இவை சார்ந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது, புற்றுநோய் வராம தடுக்கும். அதே மாதிரி சிறுதானியங்களை பத்தியும் நம்ம பேசணும். இந்த திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, கம்பு, அதுல இருக்கக்கூடிய பல்வேறு வேதிப்பொருட்கள், மைக்ரோ மேக்ரோ நியூட்ரிஷன்ஸ், இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியதாக, அது நம்மளை காக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதோட இந்த சிறுதானியங்கள் ஆகட்டும், பாரம்பரிய அரிசிகள் ஆகட்டும், இதுல இயற்கையாவே நார்ச்சத்துக்கள் அதிகம்ன்றதுனால இந்த நார்ச்சத்துக்களும் இந்த புற்றுநோயை தடுப்பதற்கு பேருதவி புரிவதாக சமீபத்திய ஆய்வுகள் நிறைய சொல்றேன், எடுத்து காட்டுகின்றன. அந்த மாதிரி நார்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்கள் ஆகட்டும், கீரைகள் ஆகட்டும், பாரம்பரிய உணவுகள் ஆகட்டும், இதை நம்ம தொடர்ந்து எடுக்கிறது மூலமா இந்த புற்றுநோய் வராம நம்ம நிச்சயமா தடுக்க முடியும். ஸோ புற்றுநோய் சார்ந்த பயம் இருக்கவங்க நிச்சயமா நம்மளுடைய பாரம்பரிய உணவையும் பாரம்பரிய வாழ்வியல் முறையும் பாரம்பரியமா நம்ம பயன்படுத்திட்டு வந்த பழக்க வழக்க முறைகளையும் பயன்படுத்திட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நிச்சயமா அதை சார்ந்த பயம் இல்லாம நிம்மதியா ஒரு ஆரோக்கியமா நம்ம வாழ முடியும். அடுத்த தலைமுறைக்கும் இந்த ஆரோக்கியத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்திலையும் உணவு முறையும் பழக்க வழக்கத்தையும் ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த புற்றுநோய் வராம தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் பேசுவோம். வணக்கம்.